ஈரோட்டை சேர்ந்த பிரபல Youtuber Rahul Tiky சமீபத்தில சாலை விபத்தில் உயிரிழந்தார். இந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. என்ன நடந்தது விரிவாக பார்ப்போம். ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ராகுல். டான்ஸ் மாஸ்டரான இவர் ராகுல் tiky என்ற பெயரில் யூடியூப் சேனலை நடத்தி வந்தார். இன்ஸ்டாவிலும் ரீல்ஸ் மூலம் பிரபலமானவர். ராகுலுக்கு கவுந்தப்பாடியை சேர்ந்த தேவி ஸ்ரீ என்பவருக்கும் கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முன் தினம் இரவு ராகுல் தனது மாமியார் வீட்டிற்கு இரு சக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். கவுந்தப்பாடியில் உள்ள தனது மனைவியை அழைத்து வர அவர் அங்கு பயணித்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக கவுந்தப்பாடி அருகே சாலையில் இருந்த தடுப்பின் மீது மோதி ராகுல் பைக் மோதியது. இதில் அவர் படுகாயம் அடைந்துள்ளார். இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு கோபி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ராகுல் வரும் வழியிலேயே உயிரிழந்ததாக தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து அவரது உடல் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக உட்படுத்தப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவரின் இறுதி சடங்கும் நடந்து முடிந்தது. மேலும் இந்த விபத்து குறித்து கவுந்தப்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் தமிழகம் முழுவதும் கடும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.